Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் கொலோசேயர் 3:15. தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களில் ஆளக்கடவது. ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று தேவ சமாதானத்தை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். ஆம், நம் இருதயங்களிலே கர்த்தர் தரக்கூடிய தெய்வீக சமாதானம் நிரப்பப்படுவதாக. அது மட்டுமல்ல, அவர் நம்மை ஆளுகை செய்யும் பொழுது இருதயத்திலே ஒரு தெய்வீக சமாதானம் உண்டாகும், ஒரு அமைதி தோன்றும். அது இவ்வுலகிலே காணப்படுகின்ற பல்வேறு நிகழ்வுகளை கண்டு பயப்படாமல், அஞ்சாமல், கலங்காமல் ஒரு அமைதியான சூழ்நிலையை உருவாக்கி தர முடியும். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தரை சார்ந்து வாழ்கின்றவர்களுக்கு மட்டும்தான் இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் உண்டு. எனவேதான் நாம் இந்த உலகத்தின் காரியங்களை சார்ந்து வாழாமல் கர்த்தரையே நம்பி வாழ முற்படுவோம். அப்பொழுது தெய்வீக சமாதானம் நம் இருதயங்களை ஆளக்கடவது. அது மட்டுமல்ல, அமைதியான ஒரு நிலையான சந்தோஷத்தையும் கர்த்தர் நமக்கு தந்தருள்வார். அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நம்மை நாமே கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் கொடுத்த இந்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாய் தெய்வீக சமாதானம் எங்கள் இருதயங்களை ஆளக்கடவது என்று நீர் எங்களுக்கு ஆசீர்வாதத்தை தந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் எங்களையும் எங்கள் இருதயத்தின் எண்ணங்களையும் உமது சமூகத்திலே கொண்டு வந்து அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்கள் இருதயத்தை காத்துக்கொண்டு தெய்வீக சமாதானத்தினாலே நிரப்ப வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை மட்டுமல்ல, உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திரு கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வாதமான கருவிகளாக எடுத்து பயன்படுத்த வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம். ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.